திமுக அரசுக்கு கவுண்டன் தொடங்கிவிட்டது. இன்னும் நூற்றி நாற்பது நாட்கள் மட்டுமே உள்ளது. இந்த நூற்றி நாற்பது நாட்களில் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? ஒன்றுமே செய்ய முடியாது என பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். பா மாமன்னன் ராஜராஜ சோழனின் ஆயிரத்தி நாற்பதாவது SathayaVizha வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் சோழன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினர், பல்வேறு இயக்கத்தினர் ஏராளமானோர் காலை முதல் சோழன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதேபோல் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் NainarNagendran தலைமையில் ஊர்வலமாக வந்த பாஜகவினர் சோழன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த NainarNagendran, திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் செய்யவில்லை என குற்றம் சாட்டினார்.
இன்னும் நாள் எத்தனை நாள் இருக்கு? கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் நூத்தி நாற்பது நாள் இருக்கு. இந்த நூத்தி நாற்பது நாளுக்கு என்ன செய்ய போறாங்க? ஒண்ணுமே செய்ய முடியாது. அடுத்தால தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வரும். பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஐஜேகே, புதிய நீதி கட்சி, நமது ஐயா ஜி கே வாசன் அவர்கள் தலைமையிலான நமது தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து ஆட்சி மாற்றம் வரும். அப்பொழுது நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் வரும்.